ஓ விஜய், தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு, அவருக்கு என்ன தெரியும், அவர் சினிமாக்கு தான் லாய்க்கு. What bro, very wrong bro. Thiru Muthuvel Karunanidhi Stalin அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்களும் உங்க மினிஸ்ட்ரியும் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெடியா இருங்க. இந்த வாரிசு அரசியல்ன்றது கண்டிப்பா ஒழியணும். தமிழ்நாடு அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. நான் ஒரு தமிழச்சி, என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க. எங்க தமிழ்நாடு போகுது? மற்ற ஸ்டேட் எல்லாம் பாருங்க, கர்நாடகாவை பாருங்க, தெலுங்கானாவை பாருங்க, ஹைதராபாத்தை பாருங்க, எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு வளர்ச்சி என்ன ஒரு அசுர வேகத்துல வளர்ச்சி போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்கு? கீழ் நோக்கி போயிட்டு இருக்கோம். தமிழ் மக்களுக்கு ஒரு விடியல் வேணும். ஏன்னா வாரிசு அரசியலை ஒழிக்கிறதுக்கு அது முக்கியமான ஒரு அஹ், ஊண்டுகோல்.
பிஜேபியோட அண்ணாமலை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏடிஎம்கே கூட பிஜேபி கூட்டணி வைத்தால் நான் பதவி விலகுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஹ் நீங்க இதை வரவேற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா மேடம்?
ஆஹ், அதுதான் உண்மை ஆயிடுச்சே.